வணக்கம் ப்ரோ, மரியா படம் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆ மரியா படம் பார்த்தோம் ப்ரோ, நல்லா இருக்கு.
இந்த கதைக்களங்கள் எப்படி நகருது?
ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் நல்லாவே போச்சு, எங்கேஜிங்காக போச்சு. ஸோ என்னென்ன விஷயங்கள் அவங்க என்னென்ன விஷயங்கள் கோ த்ரூ பண்ணுறாங்க, ஸோ அவங்க வந்து ஆஹ், அவங்களோட ஆசையை அவங்க வந்து நிறைவேற்றுறாங்களா, அவங்களோட ஆசையிலேருந்து ஆசை வந்து அவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை அவங்க வாழ முடியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து முடங்கி போகிறாங்க. ஸோ அவங்க வாசி அவங்க ஆசையை வந்து அவங்க வாழணும்னு நினைக்கிறப்போ ஆஹ், வெளில வரப்போ அவங்க என்னென்ன பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்றது தான் இந்த கான்செப்ட். ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஹரி டேரக்டர் ஹரி நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ புது டீம்ன்றதால கொஞ்சம் அவங்க இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நான்.
பு- புது டீம் நல்லா எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணிருக்காங்க. நடிகர் நடிகர் நடிகர்கள் நல்லா பண்ணியிருக்காங்களா?
இல்ல, என்ன ப்ரோ? ஆ நடிகர் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் புது டீம்ன்றதால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா அவங்க யதார்த்தமாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ பெரிய இதுவும் இல்லாமல் யதார்த்தமாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாருமே நல்லா நடி நல்லா தான் நடிச்சிருக்காங்க.
மக்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
அதுதான் அது என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆஹ் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை இருக்கும். ஸோ அந்த வாழ்க்கையை தைரியமா வாழுங்கன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காகவும் இவங்க இதை வந்து வேண்டியிருக்காங்க, ஸோ இதை பண்ணியிருக்காங்க அப்படின்றத அப்படின்றதுக்காக உங்களோட வாழ்க்கையை நீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து வெளில வர்றப்ப என்ன பிரச்சனை வர்றதுன்றத கொஞ்சம் போல்டான ஆட்டம் நல்லா சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து தனுஷ் நடித்த இட்லி கடை படமும் செலிப்ரிட்டி நடித்த காந்தாரா படமும் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா,
அதுக்கு இடையே இந்த படம் நல்லா போகுன்றீங்களா?
ஆ, கண்டிப்பா நல்லா போகும். ஏன்னா வந்து என்ன ஆகுது அப்படின்னா இப்போ பெரிய பெரிய படம், ரெண்டு படங்கள் பெரிய படங்கள், அவங்க அவங்க கூட இது கம்பீட் பண்ண பண்ணவே முடியாது. ஆனாலுமே ஒரு சின்ன படம் வருது, சின்ன படம் வருது அப்படின்றப்போ மக்கள் அதை வந்து பார்க்கணும். பார்த்துட்டு ஸோ அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கொஞ்சம் அவங்க வந்து எடுத்து சொன்னாங்க அப்படின்னா சின்ன படங்களும் கண்டிப்பா வெற்றி அடையும். ஏன்னா கதையை நோக்கி தான் இப்போ மக்கள் நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் தாண்டி கதை இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து பார்க்கறாங்க. இதுல கதை இருக்கு, இருக்கிறதுனால வந்து நிறைய பேர் வராங்க. உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவங்க பார்க்கறாங்க.
Thank you thank you.